வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆனால் தமிழ்நாட்டை இவர்கள் சமாதானமாக வைக்கக்கூடாது என்று சொல்லி மிகப்பெரிய கலவரத்தை செய்வதற்காக இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நடந்த மதுரை மாநாட்டில் முருகர் மாநாடு என்று இந்த மாநாட்டிற்கு பெயர் வைத்துவிட்டு மிகப்பெரிய ஒரு சட்டவிரோத செயலை செய்து செய்துவிட்டது. சட்டவிரோதமாக இவர்கள் செயல்படுகிறார்கள். அமைதியாக அமைதி பூங்காவனமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மதத்தை வைத்து அரசியல் செய்து மத கலவரத்தை தூண்டுவதற்காக இந்த ஒன்றிய அரசு பிஜேபி ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முருகன் மாநாட்டில் நீங்கள் உங்கள் தெய்வத்தை குறித்து தானே பேச வேண்டும். உங்கள் தெய்வம் உங்களுக்கு என்ன நன்மை செய்தது என்பதை தான் நீங்கள் பேச வேண்டும். உங்கள் தெய்வம் உங்கள் வாழ்க்கையில் என்ன நன்மை செய்தது, என்ன அற்புதங்களை செய்தது என்பதை தான் நீங்கள் பேச வேண்டும். மாறாக பக்கத்து வீட்டில் என்ன நடக்கிறது, அவர்கள் சாப்பிட்டார்களா, அவர்கள் தூங்கினார்களா, உன் கண்ணில் இருக்கக்கூடிய உத்தரத்தை கவனிக்காமல் என் கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பை பார்க்கிறது போல நடந்தது இந்த கூட்டம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மதிப்பிற்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார், கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்தில் பெரும்பான்மையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை கோடி மக்கள் கிறிஸ்தவர் வந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மதமாற்றம் செய்து இந்த நாடை கிறிஸ்தவனாக மாற்றுவதற்காக முயற்சி செய்கிறார்கள் என்று பலவிதமான பொய்யான தகவல்களை பரப்பியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் முருகன் மாநாட்டில் ஏன் நீங்கள் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் குறித்து பேசுகிறீர்கள்? அப்போ உங்கள் தெய்வத்தை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு எந்த எந்த விதமான கருத்துக்களும் இல்லையோ? இல்லை, இப்படி பேசுவதனால் இந்து மக்கள் மத்தியில் எனக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் என்பதற்காக இப்படி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் பேசுவது முற்றிலும் தவறானது. இந்த நாட்டில் மத நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக செய்யக்கூடிய தந்திரமான செயல். மிகப்பெரிய ஒரு கேள்வி, என்ன கேள்வி என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் எத்தனை கூட்டம் இருந்தால் உங்களுக்கு என்ன, கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருந்தால் உங்களுக்கு என்ன? இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இங்க வர வேண்டும், நெத்தியில் திருநீர் பூசிக்க வேண்டும், அங்கி போட்டுக்க வேண்டும் என்று சொல்வதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இந்த நாட்டில் நீங்கள் சொல்லுகிறீர்கள் இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், இந்துக்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்கிறீர்களே, உங்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உயர் சாதியின் படைத்த தலைவர்கள் எல்லாம் என்று சொல்லக்கூடிய நீங்கள், நாங்கள் ஒரு நாளும் சொல்லவில்லை. ஏனென்றால் இந்த நாட்டில் எல்லாரும் சமம் என்றுதான் இந்த சட்டம் போதிக்கிறது. அந்த சட்டத்தை எப்படியாவது நீங்கள் மாற்றி சனாதனத்தின் அடிப்படையில் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று கொள்கையை உருவாக்க உருவாக்குவதற்காக நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தந்திரமான செயலை நீங்கள் செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு புரியும். தமிழ்நாட்டில் எல்லாம் படித்தவர்கள் முட்டாள்கள் அல்ல.
இது வட மாநிலமும் அல்ல, இது தமிழ்நாடு, தமிழர்கள் நாடு, தமிழுக்காகவே அநேகர் வாழ்ந்து மரித்த ஒரு நாடு. கால்டுவெல் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வந்து ஒப்பிலர் நிலத்திற்காக இவ்வளவு தியாகம் செய்து, இவர் பெயரை சொன்னாலே எச் ராஜா போன்ற அவர்களுக்கு கிடுகிடுகிடு என்று ஆடிவிடும். என்னால் பயம் அவர்களுக்கு. தமிழுக்காக உயிர் தியாகம் செய்த தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற உங்கள் திட்டம் தமிழ்நாட்டில் பலிக்காது. நீங்கள் குஜராத்திலேயோ இல்ல பீகாரிலேயோ ராஜஸ்தானிலேயோ இல்ல உத்தரப்பிரதேச வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்காது, நடக்கவும் முடியாது. அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார், யாரெல்லாம் மற்ற மதத்திற்கு மாறினார்களோ அவர்கள் மீண்டும் இந்த மதத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது சட்டவிரோதமான செயல் இல்லையா? இந்தியா ஒரு மத சார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டில் அவரவர்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கலாம், அதை சொல்லலாம், அதை பரப்பலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறதே. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த தெய்வங்கள் அந்த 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 மதத்தை பின்பற்றினவர்களை மீண்டும் தன்னுடைய இந்து மதத்திற்கு கொண்டு வர வேண்டும், இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இந்தியாவை இந்தியர்களாக ஒன்றிணைய வேண்டும் என்றுதானே சொல்ல வேண்டும். ஆனால் மாறாக இந்தியா இந்துக்கள் நாடு என்று சொல்வது சட்டவிரோதம் அல்லவா? எங்கோ யாரோ ஒரு கிறிஸ்தவர் போய் டாக்ஸ் கொடுத்தால் நீங்கள் டாக்ஸ் கொடுத்து விட்டீர்கள், இது சட்டவிரோதம், நீங்கள் செய்யக்கூடாது என்று மிரட்டுகிறீர்களே. இன்றைக்கு இன்றைக்கு மேடை போட்டு தைரியமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக பேசுகிறீர்களே, இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்களே. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், உங்கள் ஆர் எஸ் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய தலைவருடைய தலைவர்களாம் எந்த பள்ளியில் படித்தார்கள் என்பதை கேட்டு தெரிந்து அறிந்து கொள்ளுங்கள் அண்ணாமலை அவர்கள். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன நினைச்சாலும் கிறிஸ்தவத்தையும் இஸ்லாமியர்களையும் அழிக்கவே முடியாது, முடியவே முடியாது, ஒரு காலமும் முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு பொய்யான தகவலை பரப்பி இந்த நாட்டில் இந்த நாட்டில் கலவரம் செய்கிறீர்கள். அப்படி நீங்கள் எல்லாம் இந்துக்கள் ஒன்று என்று சொன்னால் எச் ராஜா அவர்கள் எச் ராஜா அவர்கள் ஒரு இருளர் சமுதாயத்தினுடைய என்னுடைய சகோதரன் வீட்டுல பொண்ணு எடுக்க தைரியம் இருக்கா, முதுகெலும்பு இருக்குதா சொல்ல முடியுமா அண்ணா எச் ராஜா அவர்கள்? இல்ல அண்ணாமலை அவர்கள் தைரியம் இருக்குதா? இல்ல எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீட்டில் பொண்ணு எடுக்க முடியுமா உங்களால? இல்ல ஒரு பிள்ளையை கொடுக்க முடியுமா? திருமணம் நான் அவர்களும் இந்து நீங்களும் இந்து தானே என்று சொல்லுவதற்கு யாருக்கு தைரியம் இருக்கிறது, யாருக்கு ஆண்மை இருக்கிறது, யாருக்கு முதுகெலும்பு இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? கோயில் கருவறைக்குள் ஆஹ் மேல்பாதியிலே நடக்கக்கூடிய பிரச்சனையில கோயில் கருவறைக்குள் நீங்க சொல்லக்கூடிய பழங்குடியினரோ இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களையோ இல்லை இருளர் மக்களையோ இல்லை எந்த சமுதாயத்தின் மக்களை உள்ள கொண்டு போய் நீ சாமி கும்பிடு என்று சொல்வதற்கு ஒருத்தருக்கு தைரியம் இருக்கிறதா?
நெஞ்சில ஏதாவது இருக்கா உங்களுக்கு? கேட்டால் நாங்கெல்லாம் இந்துக்கள் என்று சொல்லி யாரை ஏமாற்றுவதற்கான இப்படி ஒரு திருட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எச் ராஜா அவர்கள் சொல்லுகிறார், எப்பொழுது பேசினாலும் எப்பொழுது பேசினாலும் ஒரு கான்ட்ரவர்சியாக, ஒரு மதத்தை வைத்து அரசியல் செய்வதற்காக ஒரு கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார். சமீபமாக ஒரு ஒரு வீடியோ நான் பார்த்தேன். மதிப்புக்குரிய எம்பி அவர்கள் திருச்சி சிவா அவர்களை அறிவு இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறாரே, எச் ராஜா அவர்களுக்கு அறிவு இருக்கிறதா? அறிவு இருந்தால் இவர் இன்னார் இப்பொழுது சட்டசபையிலோ இல்ல நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருப்பாங்க, இல்ல ஒரு கவுன்சிலரா உட்கார்ந்து இருப்பாங்க. எந்த தகுதியும் இல்லாதவரெல்லாம் இன்னைக்கு பொறுப்பில் இருக்கிற.